மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு முக்கிய கிரகங்கள் யாவும் பலமே. இதனால் இந்த வாரம் அதிர்ஷ்டமுடைய வாரமாக உங்களுக்கு அமையப் போகின்றது. அது மட்டுமல்ல, உங்களது ஆரோக்கியம், வாய்ப்பு, ஆள்பலம் இதெல்லாம் எந்த வகையிலும் உங்களுக்கு பயனுடையதாக இருந்திடக்கூடும். உங்களுடைய முயற்சி எதுவானாலும் அது எந்த வகையிலும் வீண் போகாது. குறுக்கீடாக இருந்தவர்கள் எல்லாம் விலகி, குற்றம் கண்டுபிடித்தவர்கள் எல்லாம் உங்களை நல்லவர்கள் என்று போற்றப்படக்கூடிய நா வாரமாக இந்த வாரம் அமைந்துள்ளன. அது மட்டுமல்ல, மனைவி, மக்கள், சந்தோஷம், உங்களுடைய திறமைகள் எந்த வகையில் வெளிப்பட்டு பரிசு பாராட்டுகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இந்த வாரத்தில் அதிர்ஷ்ட தெய்வம் சிவசக்தி ஆகும். நிறங்கள் மெரூன், சில்வர் கிரே. வாஸ்து திசைகள் கிழக்கு, வடமேற்கு திசை. முயற்சிகள் பயனுடையதாக இருக்கும். உங்களுடைய பணம், முயற்சி, முதலீடு, எதிர்பார்ப்பு இவையெல்லாம் இந்த வாரத்தில் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் பயனுடையதாக இருந்திடக்கூடும். உங்களுடைய வழிபாடு சிவபுராணம் படிப்பது நன்மையே.